அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய இந்த குர்ஆன் கிளாஸ்ல சில விளக்கத்தை முதல்ல சொல்லிக்கணும். அப்பதான் உங்களுக்கு புரியறதுக்கும் லேசா இருக்கும், அப்படிதானே? இதனுடைய திட்டம் என்னன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் எழுத்துக்களை உச்சரிப்புகளை நம்ம சரி பண்ணணும். இந்த எழுத்துக்கள் உச்சரிப்புகளை நம்ம சரியா, இந்த அலிஃப் பாத்தா ஒரு இருபத்தொம்போது இந்த எழுத்துக்களை மட்டும் சரி பண்ணாலே போதும், நம்ம குர்ஆன் ஓதுவதற்கு ஐம்பது பர்சன்ட் தயாராயிருவோம். மஹரஜ் அதை கொஞ்சம் நீங்க ரிஸ்க் எடுத்து முயற்சி செஞ்சு ஓதுனாலே என்ன, குர்ஆன்ல பாதி கடலை தாண்டின மாதிரி ஆகிரும். அதுக்கப்புறம் மற்ற விளக்கங்கள்லாம் பார்க்கலாம். அப்போ இதனுடைய விளக்கங்களை, இந்த மஹ்ரஜுகள், குர்ஆன் ஒவ்வொரு எழுத்துக்களும் எங்க இருந்து வெளியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சரியா விளங்கிட்டாலே போதும். அதுதான் முக்கியம். அதை மட்டும் நம்ம லூசா விட்டுட்டோம், எனக்கு தெரியும், இல்ல இதெல்லாம் ஈஸி தான் அப்படின்னு சொல்லி நம்ம அசால்ட்டா இருந்துட்டோம்னு சொன்னா பின்னால நம்ம எவ்வளவுதான் ஓதுனாலும் இந்த எழுத்துக்களை சரி பண்ண முடியாது. என்ன, ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது. அது போலத்தான் நம்மளுடைய பொழப்பாய் பெறும். அப்ப என்ன செய்யறோம்னு சொன்னா, நம்மளுடைய மஹரஜ் தான் இங்க நோக்கம். இந்த அலிஃப் பாத்தா இந்த எழுத்துக்களை நம்ம சரியான முறையில ஓதணும். அப்போ அதுக்காண்டி என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொன்னா, முதல்ல இந்த எழுத்துக்களை நான் காமிச்சு இதனா இதுதான் இதுக்குள்ள எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருவேன். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, நீங்க அந்த எழுத்துக்களை நீங்க சரியான முறையில மனப்பாடம் பண்ணணும். ஒண்ணும் இல்லை, எழுத்துக்கள் எழுத்துக்கள்னா ரொம்ப போயிட வேணாம். ரொம்ப இருபத்தி ஒன்பது முப்பது இந்த எழுத்துக்கள் தான் இருக்கும். இந்த எழுத்துக்களை நீங்க சரளமா இதனுடைய பார்க்காம எழுகிற அளவுக்கு நீங்க இத திறன்பட வச்சுக்கிட்டாலே போதும், குர்ஆன்ல பாதியை கடந்துடலாம், அவ்வளவுதான். இந்த எழுத்துக்களை மட்டும் நீங்க சரி பண்ணுங்க, அது மட்டும் போதும். அப்போ அதனுடைய மஹ்ரஜுகளை நம்ம பின்னாடி பார்ப்போம். அதை எப்படி விளக்குவேன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க எழுத்துக்களை பார்த்து மனப்பாடம் செஞ்சிருங்க. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, இந்த பேப்பர், இந்த வரைபடத்துல இதனுடைய எழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்தும் எங்க உச்சரிப்பு வெளிப்படும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருவேன். அடுத்து என்னன்னு சொன்னா, அதை நான் உங்களுக்கு சொல்லியும் காமிப்பேன். அப்போ இந்த மூணு முறைகள் தான். ஃபர்ஸ்ட் என்ன செய்வேன், உங்களுக்கு கிதாபுல அலிஃப் பாத்தா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி காமிப்பேன். ரெண்டாவது இந்த எழுத்துக்கள் எங்க உச்சரிக்கும் அப்படிங்கிற வரைபடத்தை காமிச்சு விளக்கிட்டு, மூணாவது விஷயமா நானே அந்த எழுத்துக்களை உங்களுக்கு சொல்லி காட்டுவேன். இந்த மூணு விஷயத்தையுமே சரியான முறையில, இது பல வாரங்கள் ஆனாலும் பரவாயில்ல, இந்த இருபத்தி ஒன்பது எழுத்துக்களை மட்டும் சரி செய்யுங்க, குர்ஆன்ல பாதியை முடிச்சிடலாம். திருப்பி திருப்பி சொல்ற காரணம் ஏன்னு சொன்னா இது முக்கியம். குர்ஆனுக்கு அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா அது மஹ்ரஜ் தான். ஒவ்வொரு எழுத்துக்களையும் எங்க சரியான முறையில எப்படி உச்சரிப்புங்கிறது விஷயம்தான் இது. இதை மட்டும் கத்துக்கிட்டா போதும், பின்னால உள்ள விஷயங்கள் எல்லாம் சுலபமா ஒரு ஒரு வாரத்துல பத்து நாள்ல இதுக்குள்ள முடிச்சிடலாம், அவ்வளவுதான். இதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். இதை மட்டும் பொறுமையா நீங்க கத்துக்கிட்டா போதும். ஃபர்ஸ்ட் குர்ஆனை ஓதுறதுக்கு முன்னால எப்பயுமே அவுது பிஸ்மி ஓதுறது ரொம்ப அவசியம், சரிங்களா? எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனை முழுமையாக ஓதணும்னு சொல்லி ஒரு நியத்து வச்சுக்கோங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அலிஃப், ப, தா, சா, ஜீம், ஹ, ஹ. மறுபடியும் கவனிங்க. அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹ, ஹ. தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், ஸாத், லாத். திருப்பியும் பாருங்க. தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், ஸாது, லாது. தோ, லோ, ஐன், கைன். தோ, லோ, ஐன், கைன். ஃபா, காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ். ஹா, ஹம்சா, யா. ஃபா, காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹா, ஹம்சா, யா. இதுவும் யா தான். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் இந்த எழுத்துக்களை சரியான முறையில் நீங்கள் மனப்பாடம் செய்யுங்க. இதனுடைய மஹ்ரஜ்களை நம்ம சில வார்த்தைகள்லாம் சொல்லும் போதே ஈஸி தான். இப்போ நம்ம இதில் என்னென்ன ஈஸின்னு பார்க்கலாம். அலிஃப், பா, தா, இது மூணுமே ஈஸி. இந்த சா இதனுடைய மஹ்ரஜை நுனி நாக்கில் வச்சு சொல்லணும். இதனுடைய சில வார்த்தைகள்லாம் நான் தனியாக எடுத்து உங்களுக்கு விளக்கலை, அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இந்த சா இது கொஞ்சம் கஷ்டம். நம்ம இது சொல்லக்கூடிய ஜீம், இந்த ஜீமுங்கிறது ஈஸி. ஜா ஜி ஜூ அப்படின்னு சொல்லுவோம்ல, ஜாலியா இருக்குங்கிற வார்த்தை தான் அந்த ஜி. இது ஹா, இதையும் நம்ம விளக்கணும். அப்போ இது இது ஹா, இதையும் நம்ம விளக்க தான் செய்யணும். தால், இதெல்லாம் ஈஸி. இது தால், இது நுனி நாக்கில் வச்சு சொல்லணும். ரா, ஜா, இது இதெல்லாம் ஈஸி.
சீன், ஷீன், ஷாது, லாது, தோ, லோ. இந்த தோ, லோ இதனுடைய வே வேறுபாடுகளும் கொஞ்சம் இருக்குது. இதையும் நம்ம பார்க்கலாம். ஐன், கைன். சில கஷ்டமான விஷயங்கள், சில கஷ்டமான வார்த்தைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில ஒரு வீடியோவா சொல்றேன். அப்போ அதனுடைய மஹரஜுகளை உங்களுக்கு புரியும்படி லேசான முறையில சொல்லி காமிக்கிறேன். நீங்க பயிற்சி பண்ற ஒரு விதத்துல தான் இருக்குது. நீங்க எந்த அளவுக்கு ஆர்வம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குர்ஆன் புரியும். முதல் நாள் பாடம் இது வரைக்கும் போதும், சரிங்களா? நீங்க இந்த அலிஃப் அலிஃப் பாத்தாவை நீங்க ஃபுல்லா மனப்பாடம் செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு முழுமையான முறையில வேற ஒரு பாடத்துல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.